உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாஜ சோமாயா மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும்போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது, அது ஆறு கிரக சேர்க்கை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆறு கிரக சேர்க்கை திகழ் நிகழ்கிறது. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை. நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க, அது நடக்காது. அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள், மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய, மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்க அவங்களும் அவங்களுடைய நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள், ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் ஏதேனும் வாக்குவாதங்கள் போகிறது, அங்கே போய் ஏதேனும் சண்டைகள் போடுவது, அவங்களோட போய் வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும். அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், அதே போல் காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே. அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாதத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது, கவனமாக இருக்க சொல்கிறது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. இந்த மாசத்தோட மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது.
அடுத்த இருபத்தி எட்டு வருஷத்துக்கு நீங்கள் ராஜா அப்படி வச்சுக்கோங்க. போதுண்டா சாமின்னு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி தான். ஐயா போதும் சாமி, ரொம்ப சந்தோஷம். அடுத்த இருபத்தி எட்டு வருஷத்துக்கு நீங்கள் தான் ராஜா. இனிமே ஏழரை சனி எப்போ வரப்போகுதுங்க? இருபத்தெட்டு வருஷம் கழித்து தனுசுக்கு வரும்போது தான் பிரச்சனை. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதத்தோடு உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. ராசிக்கு மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், போக போகிற சனி பகவான், அதோட கூட இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடியவர் யாரு? மகர ராசிக்கு மகர ராசிக்கு என்ன வர்றாங்க? நாலு பதினொன்னாக வரக்கூடியவர் யாரு? செவ்வாய் பகவான். நாலு பதினொன்னுக்கு உடைய அந்த செவ்வாய் பகவான் எங்க உட்கார்ந்துருக்கிறாருங்க? உங்க ராசிக்கு ஆறாவது வீட்டில் அமைந்திருக்கிறார். சிறப்பான யோகம். பொதுவாக கடகத்துக்கு செவ்வாய் வந்தால் அது நீச்சத்தை குறிக்கும். அதே மகரம் தான் ஒரு உச்சம் பெறும் வீடு. இந்த ஒன்பது கிரகங்களில் ரெண்டு விஷயம். ஒன்று சந்திரன், அவர் சொந்த வீட்டில் உச்சம் அடைவது இல்லை. எங்கள் ரிஷபத்தில் போயிட்டு உச்சம் அடைஞ்சிருவார். அதே போல் செவ்வாய் பகவான் வந்து மகரத்தில் வந்து உச்சம் அடைவார், சனியுடைய வீட்டில் வந்து உச்சம் அடைவார். ஆனால் இந்த சனியும் செவ்வாயும் பகை கிரகங்கள், புரியுதுங்களா? பகை கிரகங்கள். அதை போல் உங்கள் ராசியில் உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாவது வீட்டில் காற்று ராசியில் ஆண் ராசியில் மிதுனத்திலே வக்ரம் பெற்றிருக்கின்றார். அப்போ என்னெல்லாம் இந்த மகர ராசிக்கு எந்த தொழில் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும்? கண்டிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டு ரொம்ப டாப்பாக இருக்கும். நிறைய பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் செய்யக்கூடிய இன்டீரியராக இருக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னால் பெரிய அளவில் ஆர்கிடெக்சராக இருக்கலாம், அல்லது கட்டுமான தொழில் பில்டர்ஸாக இருக்கலாம், இன்டீரியராக இருக்கலாம். இன்னும் இன்னும் ஒன்று சொல்லப்போனால் உள்ளே செய்யக்கூடிய அந்த இன்டீரியர் ஒர்க்ஸாக இருக்க இருக்கலாம். கபோர்ட்ஸு அந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆர்ட் செய்யக்கூடியவங்க, டிசைன் பண்ணக்கூடியவங்க, கேடு பிளானர்ஸு, அப்ரூவல் வாங்கி தரக்கூடியவர்கள், மெயினாக பில்டர்ஸ், ப்ரமோட்டர்ஸ், இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், கனிம வளங்கள் கனிம வளங்கள் தாது பொருட்கள், group of companies, contract business செய்யக்கூடியவர்கள், road contract, building contract, drainage contract, அப்படி இல்லைன்னா ரோடு கான்ட்ராக்டு, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள். இது இல்லாமல் நிறைய கான்ட்ராக்ட்ஸ் இருக்குது. அதே போல் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கோழி பண்ணைங்க, முட்டி முட்டை பண்ணைகள், தானிய பண்ணைகள், கால்நடை பண்ணைகள், இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க. அதே போல் விவசாயிகள், விவசாய பூமிகள், விவசாய பூமி தோப்புகள், ஒரு தென்னந்தோப்பு வச்சு நடத்துறது. நம்ம இப்படி சேலம் சைடு, ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், இந்த பக்கம் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்போ அந்த மாதிரியெல்லாம் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், தோப்பு வச்சு நடத்தக்கூடியவங்க, தோட்டம் காடுகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாய பூமிகள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பழங்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த செவ்வாயுடைய காரகத்துவம் சிறப்பாக உள்ளது. குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி தோஷங்கள், புரியுதுங்களா? பூமி தோஷங்கள், அதிலெல்லாம் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷங்கள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை மகர ராசி நேயர்களே, நல்லா வளர்ந்த பூமி சாமி இது. ஒரு பூமி இருந்திருக்கும், ஒரு இடம் இருந்திருக்கும், அதை வந்து உங்கள் அப்பா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுருப்பார். அரை ஏக்கர் இருந்திருக்கும், அவர் கஷ்டப்பட்டு வாங்கி ஒரு அஞ்சு ஏக்கராக அதை மாற்றி வச்சுருப்பார். அதை வந்து ஒரு சின்ன பையன் பேர்லேயோ ஒரு பெரிய பையன் பேர்லேயோ எழுதிடுவார் மொத்தத்தையும். மற்ற பசங்களாம் எனக்கு வேணான்னு சொல்லி விட்டு கூட கொடுத்துரும். ஆனால் எந்த பசங்க பேரில் எழுதுனாரோ அந்த பசங்க குடும்பத்துக்கு அடுத்து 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 உதவிடும். ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும், ஒரு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும், ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கும், தகப்பனார் இறந்துருப்பார், இல்லைன்னா அங்கே இருக்கிற ஏதேனும் கால்நடைகள் இறந்துருக்கும், இல்லைன்னா ஒரு பெரிய ஏமாற்றம், பணங்காசு மொத்தமாக ஒருத்தன் வந்து ஏமாந்துட்டு போயிருப்பான் ஏமாற்றிட்டு போயிருப்பான். இல்லைன்னா அந்த சொத்தை அப்படியே கொண்டு போய் கடனுக்கு வச்சு கடன் சுமையில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த பூமியை ராசி மாறிவிடும். அதான் இடதோஷம்னா என்னங்க, நீங்கள் அனுபவிக்க முடியாது.
அப்பா காலத்தில் இருந்தவரும் நாங்கள் நிம்மதியாக இந்த மண்ணை அனுபவித்தோம் சாமி, நாங்கள் இப்போ நிம்மதியாக அனுபவிக்க முடியலை, நிம்மதி போச்சு. ரெண்டாவது சொத்தும் கையை விட்டு போயிடும் போல இருக்குது, காப்பாற்றி கொடுங்க சாமி. இதுதான் அந்த இடதோஷம்னா இதுதான். அந்த இடத்துல அபிவிருத்தி ஆகாது, டெவலப்மெண்ட் ஆகாது, வளர்ச்சி இருக்காது, முடக்கம் இருக்கும், ஒரு நிம்மதி இருக்காது, மனசில் ஒரு கஷ்டம் இருக்கும், மனசில் ஒரு பயம் இருக்கும், விரக்தி இருக்கும், அப்போ முன்னேற்றம் இருக்காது. இதைத்தான் இடதோஷம்னு சொல்வது உண்டு. எவ்வளோ பணம் போட்டால் போட்டால் போடா போடா போட எவ்வளோ பணம் போட்டாலும் முன்னுக்கு வர முடியல சாமி. தொழிலில் எவ்வளோ பணம் போடுறோம் சாமி, அஞ்சு கோடி போட்டோம், ஐம்பது கோடி போட்டோம், அஞ்சு கோடி போட்டோம், பணம் போட்டால் அப்படியே கரைஞ்சு போயிடுதே தவிர டெவலப்மெண்ட் ஆக மாட்டேங்குது. இதெல்லாம் அந்த பூமி தோஷம், இடதோஷம், ராசிமானத்தை குறிக்கக்கூடிய இதெல்லாம் ஜோதிட ரகசியங்கள். அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிற இடம் அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லாம் ராசிமானம் சிறப்பில்லாமல் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் கூட உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அதே போல் இந்த குரூப் ஆஃப் கம்பெனிஸு, அந்த கனிம வளங்கள், க்ரஷரு, குவாரிகள் குவாரிகள்லாம் எடுத்து வச்சுட்டு செய்ய முடியாமல் இருக்கிறவங்க இருக்காங்க. க்ரஷர்ஸ் நட நடத்த முடியாதவங்க இருக்கிறாங்க. டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, டெக்ஸ்டைலில் பெரிய பெரிய நபர்கள், பழைய ஆளுங்க, ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸ், மெயினாக டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க. அப்போது இந்த மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு கூட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் இந்த மார்ச் மாதம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மகர ராசி அன்பர்களே. அப்போ இந்த மா மார்ச் மாதம் மகர ராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.